2 நாளைக்கு முன்னாடி பிரதமர் மோடி சைப்ரஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு குட்டி தீவுக்கு போயிருக்கிறார். அந்த தீவோட மக்கள் தொகை வெறும் 9 லட்சம் மட்டும்தான். தமிழ்நாட்டுல 2 டிஸ்ட்ரிக்டை ஒன்னா சேர்த்துனா எவ்வளவு நிலப்பரப்பு இருக்குமோ அவ்வளவுதான். ஆனா ஒவ்வொரு வருஷமும் பல்லாயிரம் கோடி அந்த தீவிலிருந்து பணம் இந்தியாக்குள்ள பங்குச்சந்தையில முதலீடாயிட்டே இருக்கு. குறிப்பாக அதானியினுடைய நிறுவனத்துல முதலீடு பண்ணக்கூடிய பல நிறுவனங்கள் அங்க இருக்கு. இந்த குட்டி தீவுல இந்தியாவை சார்ந்த 66 மிகப்பெரிய முதலாளிகள், குறிப்பாக குஜராத் மார்வாடியை சார்ந்த முதலாளிகள் இந்தியாவில் கவர்மெண்ட் பேங்க்ல பல்லாயிரம் கோடி பணத்தை வாங்கிட்டு கட்டாத அந்த முதலாளிகள் அந்த தீவுக்கு போறதுக்காக சிறப்பு பாஸ்போர்ட், கோல்டன் பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதுல அதானியினுடைய அண்ணனும் வாங்கி வச்சிருக்கிறார். 2013 காங்கிரஸ் அரசாங்கத்தால தடை செய்யப்பட்ட ஒரு தீவு, நோட்டிஃபைடு ஜூரிடிக்ஷன் ஏரியா. இங்கிருந்து வரக்கூடிய பணம் எல்லாமே கருப்பு பணம் தான், முறைசாரா பணமா இங்கிருந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த பணத்தை யாரும் வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு தடை செய்யப்பட்ட தீவை 2016 மோடி ஏன் அந்த தடையை நீக்கினாரு? அவர் நீக்கினதுக்கு பிறகு அதானியினுடைய குடும்பம் எப்படி அங்க பாஸ்போர்ட் வாங்கினாங்க? அது மட்டும் இல்லாம 66 பெரும் முதலாளிகள் எதுக்காக அங்க பாஸ்போர்ட் வாங்கி வச்சிருக்காங்க? ஏன் இவங்க எல்லாம் இந்தியா விட்டு ஓடுறதுக்கான பல திட்டங்களை வச்சிருக்காங்க? இந்த திட்டத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல்லாயிரம் கோடி, ஏன் பல லட்சம் கோடி ஊழல் என்ன? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. 2 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா பிரதமர் மோடி வந்து சைப்ரஸ் தீவுக்கு போயிருக்காரு. அங்க உயரிய விருதெல்லாம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்காங்க. அது என்னமோ தெரியல, மோடி எந்த தீவுக்கு போனாலும் சரி, இல்லை எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, அந்த நாட்டினுடைய சிறப்பு விருதுன்னு ஒன்று இருக்கும். உடனே மோடிக்கு கொடுத்துட்றாங்க. அது ஏன் கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியல. அது வெளியுறவு கொள்கையில் இருக்கக்கூடிய டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பாக என்னன்னு தெரியல. பட் இவர் சைப்ரஸ் போறாரு. சைப்ரஸுக்கு ஒரு மிகப்பெரிய விருதெல்லாம் கொடுக்கப்படுது. சைப்ரஸ் போனதுக்கு பல டிப்ளமேட்டிக் ரீசன்ஸ் எல்லாம் சொன்னாங்க. இல்ல இல்ல, துருக்கிக்கும் இந்தியாவுக்கும் சில முரண்பாடுகள் வந்துருச்சு, அந்த தீவு துருக்கி பக்கத்துல இருக்கு, அதனால துருக்கியை கார்னர் பண்றதுக்காகலாம் போறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா இந்த சைப்ரஸ் தீவை 2013 காங்கிரஸ் இருந்தப்ப நோட்டிஃபைடு ஜூரிடிக்ஷன் ஏரியா அப்படின்னு டிக்ளேர் பண்ணாங்க. அது என்ன நோட்டிஃபைடு ஜூரிடிக்ஷன் ஏரியானா, இந்த தீவிலிருந்து வரக்கூடிய பணங்கள் எல்லாமே முறைசாரா பணமா இருக்கு, இலிசிட் கேபிட்டலா இருக்கு. பல்லாயிரம் கோடி வருது பணம். இந்த தீவிலிருந்து வரக்கூடிய பணங்கள் வந்து உடனே நிறுத்தப்படணும். யாரும் அந்த தீவோட வரவு செலவு வைக்கக்கூடாது. அது யாரா வேணா, பெரிய முதலாளிகளாக கூட இருக்கலாம், பெரிய முதலாளிகள் பிசினஸ் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பொலிட்டீஷியன்ஸோ யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வர்த்தக உறவெல்லாம் வச்சுக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வர்த்தகத்துக்கான தடை வந்து நோட்டிஃபைடு ஜூரிடிக்ஷன் ஏரியாவாக பார்க்கப்பட்டுச்சு. அங்கிருந்து வரக்கூடிய பணங்களை ரொம்ப கான்சியஸாக ஆய்வு பண்ண வேண்டிய நிலைமையும் அன்னைக்கு இந்திய அரசாங்கத்துக்கு இருந்துச்சு. ஆனால் மோடி அரசாங்கம் வந்த உடனே நாங்கெல்லாம் கருப்பு பணத்தை ஒழிக்க போறோம்னு சொல்லிட்டு தான் அவர் உள்ள வந்தாரு. வந்த உடனே அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? வந்த உடனே 2016 இந்த நோட்டிஃபைடு ஜூரிடிக்ஷன் ஏரியான்னு சொல்லக்கூடிய இந்த சைப்ரஸ் தீவு மேல இருந்த தடை இருக்கு பார்த்தீங்களா, அந்த தடையை நீக்கிட்டார். நீக்கினதுக்கு பிறகு பல்லாயிரம் கோடி பணம் அங்கிருந்து இந்தியாக்குள்ள முதலீடாயிட்டே இருக்கு. யாரு நிறுவனத்தில் முதலீடாகுது அப்படின்னா நம்ம அதானி இருக்கார் இல்லையா, குஜராத் மார்வாடி. ஏற்கனவே அவர் மேல பல குற்றச்சாட்டுகள், பல ஏமாத்து வேலைகள், பங்குச்சந்தை ஊழல், நிலக்கரி சுரங்க ஊழல் அப்படின்னு நிலக்கரி டெண்டர் ஊழல், இந்த ஊழல் எல்லாம் ஈடுபட்ட அந்த அதானி, குறிப்பாக அமெரிக்க அரசாங்கம் இவரை கைது பண்ணணும் அப்படின்னு நீதிமன்றத்தால் டிக்ளேர் பண்ணப்பட்டுச்சு இல்லையா, அந்த அதானி அவருக்கு பல கம்பெனிகளினூடாக அங்கிருந்து பணம் வந்துகிட்டே இருக்கு.
இவருடைய பங்குச்சந்தையில் முதலீடாயிட்டே இருக்கு. இந்த பணம் எல்லாமே இலுசிட் கேபிட்டல் அப்படின்னு வந்து ஏற்கனவே முடிவான ஒரு விஷயம் தான். ஏன் அப்படின்னா இந்த தீவிலிருந்து எந்த முதலீடு வாங்காதீங்க, இந்த தீவு ஆபத்தானது அப்படின்னு ஏற்கனவே காங்கிரஸ் சொன்னப்ப இவங்கெல்லாம் அதை வரவேற்றுட்டு 2016 அந்த தடையை இவர் நீக்கினாரு. நீக்கினதுக்கு பிறகு முதல் முதலாக இந்தியாவிலிருந்து பாஸ்போர்ட் வாங்கி அங்கே கோல்டன், அதாவது சிறப்பு பாஸ்போர்ட்னு சொல்லுவாங்க, கோல்டன் பாஸ்போர்ட், பிசினஸ் பாஸ்போர்ட், அந்த பாஸ்போர்ட்டை வாங்கி அங்கே செட்டில் ஆன யார் தெரியுமா? இன்னைக்கு இருக்கார் இல்லையா அதானி. அந்த அதானியினுடைய அண்ணன் வினோத் அதானி. அவரு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்தியாவுக்குள்ளே இருக்க மாட்டார். அவர் Singapore, Dubai, British Virginia, Mauritius இப்படின்னு பல தீவுகள் நாடுகளுக்குள்ள போயிட்டு இருப்பார். அவர் திடீர்னு 2016 கோல்டன் பாஸ்போர்ட், சிறப்பு பாஸ்போர்ட் வாங்கி அந்த நாட்டினுடைய குடிமகனாவே மாறுறாரு. இவர் மட்டும் மாறல, 66 பேர் இந்தியாவினுடைய மிகப்பெரிய பணக்காரங்க. இந்தியாவினுடைய SBI, Canara bank மாதிரியான அரசு வங்கிகளில் பல்லாயிரம் கோடி கடனை வாங்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் கட்டாம டிமிக்கி கொடுத்துட்டு கூடிய இந்த குரூப் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே பாஸ்போர்ட் வாங்கி வச்சிருக்கு. 66 பேர் சிறப்பு பாஸ்போர்ட். எனக்கு என்னமோ தெரியல, திடீர்னு நைட்டோட நைட்டா கிளம்பி ஒரு நாள் ஓடி போயிடுவாங்க. இந்த பணத்தை கட்டு, எப்படி விஜய் மல்லையா ஓடி போனார், நீரவ் மோடி ஓடி போனார், மெகல் கோசிக்கு ஓடி போனார், இது மாதிரி பல பேர் ஓடி போயிட்டாங்க இல்லையா இந்தியா விட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு கட்டாம. அது மாதிரி இந்த குரூப் ஓடிடுமோ அப்படின்னு நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் இன்னும் செட்டில் பண்ண வேண்டியது இருக்கு, இந்தியாவில் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு முதல்ல வந்து உங்களுக்கு நீங்க இந்தியாவோட குடிமகனாக இருக்கும்போது ஒரு சின்ன தீவு, 9 லட்சம் மக்கள் மட்டுமே வாழ்ந்துருக்கக்கூடிய ஒரு தீவுல நீங்க எதுக்காக சிறப்பு பாஸ்போர்ட் வாங்குறீங்க? நீங்க சைப்ரஸ் தீவை பத்தி இன்னொரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். ரொம்ப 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 சின்ன தீவு. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு 2 டிஸ்ட்ரிக்டை ஒன்றா சேர்த்துனா கூட அந்த தீவோட ஒரு பெரிய நாடாக இருக்கும். அதே ஒரு குட்டி தீவு, 2 டிஸ்ட்ரிக்ட் ஒன்றா சேர்த்துனா போதும். தமிழ்நாட்டை விட 14 மடங்கு சின்ன தீவு. மக்கள் தொகை வெறும் 9.5 லட்சம் தான். நம்ம ஊரில் செங்கல்பட்டா இருக்கட்டும், இல்லை திருச்சியாக இருக்கட்டும், இல்லை கோயம்புத்தூராக இருக்கட்டும், இங்கேயே பார்த்தீங்கன்னா பல மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. 9 லட்சம் இல்லை, 15-20 லட்சம் மக்கள் வந்து அந்த சிட்டிக்குள்ளேயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன சிட்டியினுடைய மைய கோர இடத்த சொல்ல வர்றேன். அந்த நாட்டிலேயே 9 லட்சம் பேர் தான். மக்கள் தொகை கிடையாது, நிலப்பரப்பு கிடையாது. ஆனால் அங்கிருந்து மட்டும் எப்படி பல்லாயிரம் கோடி இந்தியாவுக்கு வருது? இந்த கேள்வி உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே இந்த கேள்வி இருக்கு. அந்த ஊர்ல எதுவும் உற்பத்தி ஆகிறது கிடையாது, எந்த கனிம வளமும் கிடையாது, எந்த பிஸ்னஸும் கிடையாது. ஆனா பல்லாயிரம் கோடி இந்தியாவுக்கு வருது, பல நாடுகளுக்கு போகுது. இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் என்ன அப்படின்னா, அந்த நாட்டை டாக்ஸ் ஹெவன் அப்படிம்பாங்க. அதாவது டாக்ஸ் ஹெவன் அப்படின்னா வரிகள் இல்லாத புகலிடம். இது மாதிரி பல தீவுகள் இந்த உலகத்தில் இருக்கு. மொரீசியஸ், பிரிட்டிஷ் வெர்ஜீனியா, அது மாதிரி இப்போ இருக்கக்கூடிய சைப்ரஸ், இது மாதிரி பல தீவுகள். இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸ் ஹேவன் அப்படிம்பாங்க. வரிகளற்ற புகலிடம், வரிகளற்ற சொர்க்கம்னே சொல்லுவாங்க. அங்கே வரி கிடையாது, ரொம்ப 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 குறைவான வரியா இருக்கும். இதனால உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய முதலாளிகள் தங்களுடைய நிறுவனத்தை அங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்குவாங்க. ஒரு 10க்கு 10 இடம் தான் இருக்கும், ஒரு ரூமு தான் இருக்கும். அதுல ஆளும் இருக்க மாட்டான், எவனும் வேலை செய்ய மாட்டான். இவன் அமெரிக்காவில் உட்காந்துருப்பான், இல்லை இவன் இந்தியாவில் உட்காந்துருப்பான். ஆனால் அந்த நாட்டுக்கு போய் அந்த தீவுக்கு போய் அதில் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ல ஒரே ஒரு பில்டிங் மட்டும் வாங்கிட்டு அட்ரஸை மட்டும் வாங்கிட்டு ஃபோன் நம்பர் முதல் கொண்டு ஃபேக்காக இருக்கும், இமெயில் ஐடி முதல் கொண்டு ஃபேக்காக இருக்கும். ஆனால் ஃபார் எக்ஸாம்பிள் ABC limited அப்படின்னு சொல்லி அந்த தீவில் ஒரு கம்பெனியை உருவாக்கி ரெஜிஸ்டர் பண்ணிக்குவான். அந்த ABC limited ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா 1000 கோடி, 5000 கோடி, 3000 கோடின்னு பணத்தை எக்கச்சக்கமாக இந்தியாவுக்குள்ள வந்து கொட்டி கூச்சிக்கிட்டே இருப்பாங்க.
என்னடா ஒரு பிஸ்னஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, வேலைக்கு ஆள் இல்லை, ஃபோன் நம்பர் இல்லை, பில்டிங் இல்லை, எதுவுமே இல்லை, எப்படா நீங்களாம் அங்கிருந்து சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க டாக்ஸ் ஹெவனாக போலி நிறுவனங்களை உருவாக்கக்கூடிய ஒரு தீவாக அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அங்கே வேற ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. உலகத்தில் எங்கெங்கெல்லாம் முதலாளிகள் பெரிய பிசினஸ் பண்றாங்களோ எல்லாரும் கருப்பு பணத்தை கொண்டு அந்த தீவுல வச்சிருப்பாங்க. அந்த கருப்பு பணத்தை அப்படியே இந்தியாக்குள்ளேயோ அமெரிக்காக்குள்ளேயோ வேற வேற நாடுகளுக்குள்ள கொண்டு வராங்க பார்த்தீங்களா, அப்படி கொண்டு வரதுக்கு அதை பயன்படுத்துவாங்க. இது முழுக்க முழுக்க கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றக்கூடிய ஒரு லாண்ட்ரி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம் தான். மணி லாண்ட்ரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடம் தான். இப்போ நாம் என்ன கேட்குறோம் அப்படின்னா, உலகத்துக்கே தெரியும் இந்த மொரீசியஸ், சைப்ரஸ் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க கருப்பு பணத்தை இந்தியாக்குள்ள கொண்டு வரக்கூடிய இல்லை மற்ற நாடுகளுக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு டாக்ஸ் ஹெவன் அப்படின்னு. அதனால தான் 2013 காங்கிரஸ் கட்சி இருந்தப்ப இதை தடை பண்ணாங்க. இவன் வந்து நோட்டிஃபைடு ஜூரிடிக்ஷன் ஏரியா, இதுல இருந்து எதுவும் வரக்கூடாது அப்படின்னாங்க. எதுக்காக மோடி 2016 வந்த உடனே அந்த தீவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருந்த அந்த தடையை நீக்கினார்? இவர் ஆட்சிக்கு வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தாரு? கருப்பு பணத்தை ஒழிக்க போறேன்னு வந்தார். 15 லட்சம் ரூபா நம்ம எல்லா பேங்க் அக்கௌண்ட்லையும் போறேன்னு சொன்னார். சரி, நீ 15 லட்சம் போட வேணாம், கருப்பு பணத்தை நீங்கள் ஒழிச்சிங்களா? நான் 1000 ரூபாய் ஒழிச்சிட்டேன். 1000 ரூபாய் ஒழிச்சதுனால அதுக்கு பிறகு எத்தனை தேர்தல் நடந்துச்சு? பல தேர்தல், 2 தேர்தல் நடந்துச்சு பாராளுமன்றத்துக்கு. இந்தியா முழுக்க சட்டமன்ற தேர்தல் 2 தேர்தல் நடந்துருச்சு. எல்லா தேர்தலையும் எல்லா மக்களுக்கும் கையில காசு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. 2000 கொடுக்குறாங்க, 3000 கொடுக்குறாங்க. அப்போ கருப்பு பணம் புழங்கிட்டு தானே இருக்கு. அப்போ 1000 ரூபாய் ஒழிச்சதுனால கருப்பு பணம் ஒழியலை, அப்போ தோல்வி, அதை நீங்கள் ஏற்றுக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம்னா, கருப்பு பணத்தை ஒழிக்கணும்னா முதல்ல இது மாதிரியான தீவுகள்ல இருந்து வரக்கூடிய முதலீடுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதில் முதல்ல தடுக்கணும். அதை மோடி தடுத்தாரா? தடுக்கல. ஏற்கனவே தடுத்து வச்சிருந்ததை இப்ப திறந்து விட்டுருக்கிறார். ஸோ இப்போ முக்கியமாக நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அதானின்னு ஒருத்தர் இருக்காரு, நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவர் மிகப்பெரிய ஊழல் பண்ணார் அப்படின்னு சொல்லி ஹிண்டன்பர்க் ஆய்வறிக்கை கொடுத்தாங்க. அந்த ஆய்வறிக்கையில அதானிங்கிற பேர் கூட 55 முறை தான் இருந்துச்சு. அதாவது கௌதம் அதானி. அவங்க அண்ணன் வினோத் அதானி பேர் 151 முறை இருந்துச்சு. அந்த ஆள் தான் வெளிநாடுகளில் உட்காந்துக்கிட்டு அதானியினுடைய கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றி இங்கே அனுப்புறவர். அவருக்கு மொரீசியஸில் பாஸ்போர்ட் இருக்கும், குடியுரிமை இருக்கு, சிங்கப்பூர்ல குடியுரிமை, துபாயில் குடியுரிமை. இப்போ மோடி வந்ததுக்கு பிறகு இந்த தடையை நீக்கினதுக்கு பிறகு முதல் ஆளாக பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி அந்த நாட்டினுடைய குடிமகன் ஆயிட்டார். எங்க சைப்ரஸ் தீவினுடைய குடிமகன் ஆயிட்டார். அங்க உட்கார்ந்துக்கிட்டு பல போலி நிறுவனங்களை உருவாக்கி பல்லாயிரம் கோடி இந்த நிலக்கரியில ஊழல் பண்ணி கருப்பு பணங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கருப்பு பணத்தை எல்லாத்தையும் அந்த தீவுக்குள்ள கொண்டு வந்து இந்தியாவுக்குள்ள பங்குச்சந்தையில் அவர் முதலீடு பண்ணிட்டு இருக்கிறார். இதைத்தான் ஹிண்டன்பர்க் ஆய்வறிக்கை ஆதாரப்பூர்வமா சொன்னாங்க. இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஹிண்டன்பர்க் ஆய்வறிக்கை இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஹிண்டன்பர்க் ஆய்வறிக்கையை மையமாக வச்சு இங்க இந்தியாவினுடைய Securities Exchange Board of India பங்குச்சந்தையினுடைய ரெகுலேட்டரி பாடி வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு எந்த போதிய தகவலும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி செபியினுடைய முன்னாள் தலைவர் மாதவ் புச் புரியை சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி போட்டு ஆய்வு பண்ணாங்க. என்ன ஆய்வு பண்ணாங்க அப்படின்னா, இந்த அதானி மீதான குற்றச்சாட்டு ஆய்வு பண்ணும்போது என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, பல தீவுகள்ல இருந்து பணம் வந்துகிட்டு இருக்கு, அந்த தீவுகளை நாங்கள் தேடி போனோம்னா எங்களுக்கு போதிய தகவல் கிடைக்கல அப்படின்னு சொல்லி செபியே சொல்லுச்சு. அதாவது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, என் நாடு நான் ஒரு தேசபக்தியான ஒரு ஆள், என் நாட்டுக்குள்ள பல்லாயிரம் கோடி பணம் வந்து பல தீவுகள்லேருந்து வந்துகிட்டு இருக்கு, நான் ஒரு செபியினுடைய தலைவராக இருக்கேன், நான் வந்து அதானிங்கிற ஒருத்தர் மேலே வந்து ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணுறேன் அப்படின்னா, நான் போய் பார்க்கும்போது இந்த பணம் இந்த தீவிலிருந்து எந்த நிறுவனத்திலிருந்து வந்ததுன்னு என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்படின்னு ஒரு அரசு நிறுவனம் சொல்றதுக்கு வெக்கமா இல்லையா? ரொம்ப அசிங்கமா இருக்கு. சரி, ஓகே, ரைட்டு, உங்களுக்கு தெரியல, ஆனா சைப்ரஸ்ல இருந்து இந்தந்த நிறுவனத்திலிருந்து இத்தனாயிரம் கோடி இந்தியாவுக்குள்ள வந்திருக்குது அப்படின்னு ஆய்வுபூர்வமாக ஆதாரப்பூர்வமாக தகவல் கொடுத்துட்டாங்க. இப்போ பிரதமர் மோடி சைப்ரஸ் போயிருக்கிறார். போனார்ல, அவர் அந்த நாட்டோட பேசி அதானியினுடைய முறையீடு குறித்து ஒரு ஓப்பன் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாரா? அவர் அங்க போனதே அதானியை காப்பாத்துறதுக்காக தான் அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. காங்கிரசினுடைய ஜெயராம் ரமேஷ் வெளிப்படையா கேட்கிறாரு, நீங்க சைப்ரஸ் போயிருக்கிறீங்க, சைப்ரஸ் தீவிலிருந்து தான் பல்லாயிரம் கோடி அதானிக்கு பணம் வந்திருக்கு, அங்க இருக்கக்கூடிய நிறுவனத்தின் பேரை கூட சொல்றாரு, இந்த நிறுவனத்திலிருந்து கிட்டத்தட்ட 420 மில்லியன் அமெரிக்கன் டாலர் பணம் வந்து அதானி நிறுவனத்துக்கு வந்திருக்கு. சைப்ரஸ் பேஸ்ட் நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய பேரே அவர் சொல்றாரு. அந்த நிறுவனத்தோட பேர் என்ன அப்படின்னா New Linea Investment Limited Portfolios and Holdings. இந்த நிறுவனத்திலிருந்து தான் வந்திருக்கு. இந்த நிறுவனம் எல்லாமே யாரோட ஒரு அம்பர்லா நிறுவனமா செயல்படுது அப்படின்னா அமிகாப் அப்படிங்கக்கூடிய நிறுவனத்தோட அம்பர்லா நிறுவனமா செயல்படுது. இது இந்தியாவில் இருக்கு, இது சைப்ரஸ் தீவில் இருக்கு. இங்கிருந்து பணங்கள் கலெக்ட் ஆகி அதானி நிறுவனத்திற்கு முதலீடு வந்துகிட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் ஆதாரத்தையும் ஜெயராம் ரமேஷ் கொடுக்குறாரு. நீங்க சைப்ரஸ் போயிருக்கிறீங்க, ஆய்வு நடத்துவீங்களா? நீங்க பண்ண மாட்டீங்க. அந்த ஆய்வை அப்படியே தட்டி விட்டு போயிருவீங்க. அப்ப முழுக்க முழுக்க அதானியினுடைய அண்ணன் சைப்ரஸ்ல உட்கார்ந்து அங்க வந்து இந்தியாவுக்குள்ள முறைசாராக கருப்பு பணத்தை முதலீடாக கொண்டு வந்து கொட்டிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம 66 பிசினஸ்மேன்ஸ், பெரிய ஆட்கள், அதுல குறிப்பா நிறைய குஜராத் மார்வாடி இருக்கான். எல்லாரும் திடீர்னு வந்து 2016க்கு பிறகு அந்த தீவுக்கு எதுக்கு கோல்டன் பாஸ்போர்ட் எடுத்து வச்சான்? எவனெல்லாம் பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கிறானோ அவனோட எல்லா அக்கௌண்ட்டையும் சிபிஐ போய் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். எதுக்காக அவன் பாஸ்போர்ட் எடுத்தான்? இப்போ இந்தியா விட்டு அவன் தப்பிச்சு ஓட போறானா? இவன் எவ்வளவு பேங்க்ல கடனை வாங்கியிருக்கிறான்? நாளைக்கு இது மாதிரி இந்த 66 பேர்ல 10 பேர் கடனை வாங்கிட்டு ஓடி போனா கூட இந்தியாவோட வங்கிகளுக்கு 2 லட்சம் கோடி 3 லட்சம் கோடி நஷ்டமாகும் ஒரே நைட்ல. அது நஷ்டமாச்சு அப்படின்னா ஒட்டுமொத்தமா பங்குச்சந்தையில இந்தியாவினுடைய அரசு பங்குகளுடைய மதிப்பு குறையும். இதனால ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய வங்கித்துறையை சரிவு நோக்கி நகரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இவன்லாம் எதுக்கு எடுத்தான்? இந்த 66 பேர் யாரு? அவன் மேல சிபிஐ வழக்கு பதிவு பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணணும். நீ முதல்ல எதுக்கு அந்த தீவுல குடிமகன் ஆகிறதுக்காக பாஸ்போர்ட் எடுத்த? நம்மள தேசபக்தி இருக்கா தேசபக்தி இருக்கான்னு கேட்பானுங்க. ஆனா அவனுங்க பல நாட்டுல குடிமகனா போய் சேர்ந்துக்கிட்டு எல்லா ஃப்ராடு வேலையும் பார்ப்பானுங்க. அதை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அந்த நாட்டுக்கு பிரதமர் மோடி போய் பஞ்சாயத்துக்களை வந்து முடிச்சு வச்சுட்டு வருவாரு. இப்ப சைப்ரஸ் தீவுக்கு போயிருக்காரு இல்லையா, அது இதுதான் வேலை. இன்னும் ரொம்ப நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப அதானி வந்து இந்தோனேஷியால இருந்து சென்னைக்கு நிலக்கரி வாங்கி அனுப்பிச்சார். அதாவது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய நம்ம வந்து மின் வாரியத்துக்கு அவர் வந்து நிலக்கரி வாங்கி அனுப்பிச்சாரு. அங்க கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபா 1500 ரூபாய்க்கு நிலக்கரி வாங்குறாருன்னா வச்சுங்களேன். கப்பலில் ஏற்றும் போது ஒரு 3000 ரூபாய்னு வச்சுக்குவோம். ஒரு 3000 ரூபாய்க்கு அவர் ஏத்துறாரு அப்படின்னா சென்னை துறைமுகத்துக்கு வந்து பார்க்கும்போது 7000 ரூபாய் ஆகுது. ஒரே ஒரு கப்பல், ஏன்னு ஒரு கப்பல் இந்தோனேஷியாவில் நிலக்கரி ஏற்றும் போது ஒரு டன் ஃபார் எக்ஸாம்பிள் 3000க்கு ஏற்றுறாரு.
சென்னையில் வந்து துறைமுகத்தில் இறங்கும்போது ஒரு டன் 7000 மாறுது. இது எப்படி மாறுச்சு? எப்போ அங்கே பில்லில் 3000 போட்டீங்க, இங்கே பில்லு எப்படிப்பா 7000 இருக்குது அப்படின்னா, அங்கே ஒரு நிறுவனம் வாங்கியிருப்பான், XYZன்னு ஒரு நிறுவனம். இங்கே சப்ளை பண்ணக்கூடிய நிறுவனம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த XYZா இருக்காது, இடையில பில்லு மாறும். ஏன்னா சைப்ரஸ் தீவில் ஒரு நிறுவனம் இருக்கும், அந்த நிறுவனத்தின் பேரில், இல்லை துபாயில் ஒரு நிறுவனம் இருக்கும், இல்லை சிங்கப்பூரில் இருக்கும், இல்லை மொரீஷியஸில் இருக்கும், பிரிட்டிஷ் விர்ஜினியா இருக்கும், போலி கம்பெனிகள் நிறைய வச்சிருக்காங்க இந்த அதானி. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பில்லை ஓவர் இன்வாய்ஸ் பண்ணி வேற ஒரு நிறுவனத்துக்கு கைமாத்தி அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வருவாங்க. அப்போ ஒரு டன் 3000லேருந்து 7000 மாறுது பார்த்தீங்களா. இந்த இடைப்பட்ட தொகை ஒரு 4000 ரூபா இருக்கு பார்த்தீங்களா. இந்த 4000 ரூபா அப்படியே பிரிட்டிஷ் விர்ஜீனியா தீவுக்கு போயிடும், கருப்பு பணமா போயிடும். முழுக்க முழுக்க இது ஓவர் இன்வாய்சிங் நடக்கக்கூடியது. அப்ப அந்த கருப்பு பணத்தை எப்படி இந்தியாவுக்குள்ள கொண்டு வரது? இப்படி பல்லாயிரம் கோடி, பல லட்சம் கோடி பல தீவுகளில் கருப்பு பணமாக இந்த பெரும் முதலாளிகளால் தேக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. கருப்பு பணம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவன் இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதாரண ஏழை எளிய விவசாயி கையில் இருக்கக்கூடிய பணம் அல்ல. இது முழுக்க முழுக்க கருப்பு பொருளாதாரம். இது வந்து இது மாதிரியான தீவுகளில் ஹோல்ட் ஆயிருக்கு. அந்த தீவுகள்ல இருந்து இந்தியாவுக்குள்ள கொண்டு வரதுக்கு இவங்க பங்குச்சந்தையை பயன்படுத்துவாங்க. அதுக்காக அதானி மாதிரியான நிறுவனங்கள் வந்து அங்கே பல நிறுவனத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. அதுக்கான ஆதாரத்தை தான் காங்கிரஸ், ஜெயராம் ரமேஷ் எல்லாரும் வெளிப்படையாக சொல்றாங்க. அப்போ இப்போ மோடி வந்து இந்த நேரத்தில் தீவுக்கு போயிருக்காரு அப்படின்னா முழுக்க முழுக்க எதுக்காக அவர் போயிருக்காருங்கிற கேள்வி வருது. அங்க யார் யாரெல்லாம் மோடியை சந்திச்சாங்க? உண்மையிலேயே அதானியினுடைய அண்ணனை அவர் அங்கே சந்திச்சாரா இல்லையா? சரி, ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு தீவு 2013லேருந்து 16 வரைக்கும் தடை செய்யப்பட்ட ஒரு தீவுக்கு நீங்க ஏன் போறீங்க? போனதுக்கான காரணம் என்ன? அங்க போனதுல என்னென்ன ஒப்பந்தங்கள் நீங்க கையெழுத்து போட்டிருக்கிறீங்க? சரி, அங்கிருந்து வரக்கூடிய கருப்பு பணத்தை தடுக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? அந்த தீவில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்களை செபி இன்வெஸ்டிகேஷன்ல இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இந்தியாவினுடைய பங்குச்சந்தையினுடைய ரெகுலேட்டரி போர்டா இருக்கக்கூடிய Securities Exchange Board of India அங்கிருந்து வரக்கூடிய பணங்கள் மீது இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒத்துழைக்கிறதுக்காக ஏதாவது அப்ரூவல் வாங்குனீங்களா? இதெல்லாம் எதுக்குமே மத்திய அரசாங்கத்திடமிருந்தும் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறையிடமிருந்தும் எந்த பதில்களுமே வரல. அப்ப முழுக்க முழுக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள் அவங்களுடைய லாபத்துக்காக இந்த தீவுகளை வந்து ஹோல்டு பண்ணி தனக்காக வச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஒத்து உதற மாதிரி தான் இவருடைய விசிட் வந்து சைப்ரஸ்ல நடந்திருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றமோ இல்லை மற்ற நீதிமன்றங்கள் இல்லை சிபிஐயோ நேரடியாக முன்வந்து, சிபிஐ கூட அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கு, நீதிமன்றம் நேரடியாக உள்ள வந்து சைப்ரஸ் தீவு மேல இருந்த தடையை ஏன் நீக்குனீங்க? குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய 66 பெரும் முதலாளிகள் எதுக்காக அந்த தீவுல பாஸ்போர்ட் வாங்கினீங்க? சிறப்பு பாஸ்போர்ட் வாங்கி குடிமகனாக மாற முயற்சி பண்றீங்க. அவங்க பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் என்ன? அவங்க வங்கியில் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கிறாங்க? அவங்க ஏதாவது திவால் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களா? இது எல்லாத்தையும் முழு விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுது அப்படின்னு.